அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம்.
ஆத்மநாத சாமி,
சொல்லு சாமி.
மனுஷனுக்கு பயம் பயம்ன்றாங்க. அந்த பயம் எங்கேருந்து உருவாகுது? இளமையில பயம் இல்லை, ஆனால் முதுமையில பயம் வளர வளர பயம் வருது. அந்த பயத்துக்கு காரணம் கற்பனையா, எண்ணங்களா, செயல்களா?
பலவீனம். பயம் வர்றதுக்கு அடிப்படையே பலவீனம். இளமையில் பலமாக இருந்த பயம் வரல.
சரி சாமி,
அப்பா காப்பா சோறு போட போகிறாரு, அம்மா சோறு போட போகிறாங்க, நமக்கு என்ன பயம்? ஆனால் வளர்ந்துட்டோம். இப்போ நம்ம பொண்டாட்டிக்கு சோறு போடணும், பிள்ளைங்களுக்கு சோறு போடணும், எல்லாருக்கும் சோறு போடணும், நம்ம உழைக்கணும், நமக்கு பலம் வேணும். ஆனால் நமக்கு நாளடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பலத்தை இழந்துக்குன்னு வரும்.
வரும்.
பலத்தை இழந்துக்குன்னு வரும்போது பயம் தானாக உருவாகுது
ம் ஆமாம் சார்.
இல்லையா? இல்லைன்னா பயம் வர வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் சில பேர் இளமையிலேருந்தே பயப்படுவாங்க. இந்த பயம் எப்படி வருதுன்னா, ஆற்று பலவீனமாக இருந்தால் அந்த பயம் வரும்,
ஓ
ஆற்று உறுதியாக இருந்தால் அந்த பயம் வராது.
ஓ
அது ஆரம்பத்துலேருந்தே இளமையிலேருந்தே அந்த பயம் இருந்துக்கினே இருக்கும். எதை கண்டாலும் பயம், எது உண்டாலும்.
இப்போ ஆரோ ஆரோக்கியத்துக்கும் பயத்துக்கும் சம்மந்தம் உண்டு அப்போ.
ஆமாம், மனுஷனுக்கு வாழ்வே ஆரோக்கியத்தில் தானே இருக்குது.
ம்
ஒரு ஒரு காலமும் ஒவ்வொரு நேரமும் மாறும்போது மாறும்போது அவன் மனநிலையே மாறுதில்ல, அவன் உடல்நிலை மாறுதில்ல.
ஆமாம் சார்,
இப்போ பத்து வயசு பையனை ஓடுறான்னு சொன்னால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவான்.
கண்டிப்பாக
அதே மனுஷன்தான் நம்ம, நம்மளால் முடியுமா?
முடியாது, உடம்பு முடிஞ்சு போச்சு.
அப்போ ஒடுங்கி போச்சுன்னு தெரிஞ்சு போச்சே.
ஆ
பிறந்த உடனே இவ்வளோண்டு தான் சாப்பிட்டோம், வளர வளர இவ்வளோ சாப்பிட்டோம், போக போக இப்போ குறுக்கி வந்துடுச்சு, இவ்வளோன்னு தான் சாப்பிட்றோம்
ஆமாம் சார், ஆமாம் சார். பழைய நாளைக்கு திரும்பி வந்துட்டு இருக்கிறேன்.
இல்லையா?
ஆமாம் சார்,
இந்த கரும்பு சாறு போடுத்தேமா மிஷினு, அது புது மிஷின் இருந்ததுன்னா தூக்கி விட்டோம்னா ஒரு சாம்பு பவுடர் ஆக்கி கொடுத்துடும் மட்டையை.
ஆமாம் சார். ஆ
ஒரு அஞ்சு வருஷம் போய் அது தேஞ்சு போயிருந்ததுன்னு வச்சுக்கோ, போச்சுன்னா பாதி செக்க செக்கையாக வரும், கரும்பு வராது இல்லையா?
தேஞ்சு போச்சு. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் சாமி.
ஓடி ஓடி உள்ளக்கிற மிஷின்லாம் தேஞ்சு போச்சு. தேஞ்சு போனதால ஆகாரம் வந்து அது சரியாக எடுக்க முடியல, கொஞ்சமாக எடுக்குது. கொஞ்சமாக எடுத்த ஆகாரம் சாப்பிட்றதுல அந்த ஆ கொஞ்சமாக எடுத்ததுக்கு ஏற்ற பலன் தான் உனக்கு கிடைக்குது
ஓகே ஓகே ஓகே. ஆ,
இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த பலம் குறைய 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 உனக்கு முதுமை தட்டுது. அந்த பலம் குறைய குறைய பயம் தட்டுது.
ஓ, கண்டிப்பாக.
அந்த பலம் குறைய குறைய உனக்கு தடுமாற்றம் வருது. இது எல்லாமே அதிலிருந்து வர்றது தான் அடிப்படை.
அடிப்படை இதுதான்.
சொல்லு.
தர்மத்தில் நிறைய வகைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. தர்மம் தர்மம் பண்ணுறதுல நிறைய வகைகள் இருக்குதுன்னு சொன்னீங்க.
வழிகள்லாம் இருக்குது, தர்மம் பண்ணணுமே, அதானே பெரிய பிரச்சனை.
கண்டிப்பாக சாமி.
நான் சம்பாதிச்சு போய் அந்த அளவுக்கு என்னையா நீ பைத்தியக்காரத்தனமாக்குது அப்படின்றது. அதை கூட நான் சொல்லிக்கிறேன். ஒரு குரு இருக்கும்போது ஒரு ஆசிரமத்துக்கு தர்மம் பண்ணுறது உனக்கும் தெரியும், குருவுக்கும் தெரியும்.
சரி, கண்டிப்பாக
அப்போ குருவனுடைய எண்ணம் உன் மேலே பாயும், அது உனக்கு பலன் தரும்.
கண்டிப்பாக சாமி சொல்லியிருக்கீங்க.
ஒரு கோவிலுக்கு எடுத்து போய் தர்மம் பண்ணினா சாமிக்கு தெரியாது, ஏன்னா அங்கே சாமி இல்லை, உனக்கு மட்டும்தான் தெரியும்.
கண்டிப்பாக
சாமி எந்த துட்டையும் செலவு பண்ணாது, அதுக்கு பண்ண தெரியாது.
கண்டிப்பாக.
ஏன்னா அதுக்கு எதுவும் தேவைப்படாது. சோறு இருந்தால் அது சாப்பிட்டா தானே செலவாகும்.
ஆமாம் சாமி.
சாமி சோறு சாப்பிடணும் சொன்னாது,
கண்டிப்பாக
அது ஒன்று போய் டீ கடையில் டீ குடிக்காது, அதனால அதுக்கு துட்டு தேவைப்படாது.
கண்டிப்பாக
அப்போ நீ போடுற துட்டு அங்கே இருக்கிற பூஜாரி துண்டுறதுக்கு தான் உதவும்.
கண்டிப்பாக.
அதனால தர்மத்தை அப்படி பண்ணாதீங்க. இல்லாதவனுக்கு, நடக்க முடியாதவன், கண்ணு இல்லாதவனுக்கு பண்ணுங்க.
பண்ணுங்க.
எத்தனையோ ஆயிரம் அனாதை ஆசிரமங்கள் இருக்குது, அதுக்கு பண்ணுங்க. போன மாதம் கூட இவ்வளோ இது பிரச்சனையிலையும் டாக்டர்கிட்ட ரெண்டு மூட்டை அரிசி ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்து அமிச்சேன்,
ம்.
அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லி. இதை மாதிரியான உதவிகளை செய்யணும் நம்ம, அதுதான் தர்மம்.
இப்போ உண்டியில் காசு போடுறதால தர்மம் கிடையாது அது.
முண்டியில் காசு போட்டால் நான் எத்தனை துணி போட்டு போகிறேன், வேற யாருக்கு உபயோகப்பட போகுது அது?
கண்டிப்பாக.
அதானே நடந்துங்க. இப்போ ஏழுமலையாங்க உண்டியில் பண்டல் பண்டலாக போடுது.
கொட்டுறாங்க கொட்டுறாங்க. ஆமாம் சாமி.
ஏழுமலையான் என்ன பண்ணுவார்? ஒரு நயா பைசா செலவு பண்ண மாட்டார்.
செலவு பண்ண போகிறது.
ஏன்னா அவருக்கு தேவையில்லை அது.
கண்டிப்பாக.
அப்போ அங்கே இருக்கிற மனுஷனுக்கு தான் தேவைப்படுது அது. சம்பளம் கொடுக்குறான், பூஜை பண்ணுறான், அது பல விஷயங்களுக்கு அங்கே தேவைப்படுது.
இப்போ தொடர்பு இருக்கிறவங்களுக்கு தர்மம் தர்மம் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, உயிரோட இருக்கிறவங்களுக்கு தர்மம் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பண்ணுங்க. ஏன்னா அவன் தான் உன்னை வாழ்த்துவான்
ம், சரி சரி.
இல்லையா? இந்த ஒரு பிறந்த நாள், ஒரு அரசியல்வாதி பிறந்த நாள் தலைவர் கொண்டாடணும், உடனே அவன் ஒரு பில் புக்கு போட்டுக்கிறான். சும்மா இருக்கிற கடையில் ப ஐம்பது ரூபாய் வியாபாரம் ஆகிற கடையில் போய் ஐநூறுரூபா கொடுறான்றான்.
ஆமாம்.
கம்பல்சரியாக வாங்குறாங்க, டொனேஷன் வாங்குறாங்க.
கம்பல்சரி கொடுக்க முடியாதுன்னு இவன் கொடுத்துட்டு போய் பொண்டாட்டி புள்ள வீட்டில் பட்னியாக தூங்குது வீட்டில். அது என்னடா தலைவன் அவன்?
அடிச்சு விடுதாங்க,
அப்படியாப்பட்ட தலைவன்.
அடிச்சு விடுவாங்க.
தலைவனுக்கு பண்ணணும்னு நீ ஆசைப்பட்டுட்டுனா உன் வீட்டை விற்று பண்ணிடு. ஆ என் தலைவருக்காக என் வீடு விற்றுட்டுங்க, நான் அன்னதானம் பண்ணுறேங்கன்னு பண்ணு, அது சந்தோஷமான விஷயம். இல்லாதப்பட்டவங்ககிட்ட போய் போடுங்கிறிய, அது என்ன தலைவனுடைய தொண்டு? நீ இது ஏமாத்துற விஷயம் இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் இப்படி கலெக்ஷன் பண்ணிட்டு பாதி துண்ணு போட்டு பாதி சோறு போட்டு போடுவான் பத்து பேருக்கு.
ஆமாம்,
அது ஒரு போட்டோ எடுத்து தலைமைக்கு அனுப்பிச்சிடுவான். அது வேற, சும்மா இருக்க மாட்டான். ரெண்டு பானை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணீர் பந்தல் வச்சுக்கிறேன்னு போட்டோ எடுத்து தலைவருக்கு அனுப்புவான்.
இன்னைக்கு தர்மம் அப்படிதான் சாமி இருக்கு இன்னைக்கு.
இதுக்கெல்லாம் தர்மம் இல்லை, இதெல்லாம் கர்மம். ஆமாப்பா, இதெல்லாம் தர்மம் இல்லை, பாவத்தை சேர்க்கிற வழிபாடு இது. தர்மம்ன்றது இல்லாதவனுக்கு கொடு, இருக்கிற வாயில போய் ஊட்டாத. நீ கொடுக்கறது உனக்கே அது பயன் தர மாதிரியான செயலுக்கு கொடு. இப்போ எனக்கு கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணேன், மக்கள் துட்டு மக்களுக்கு பயன்படுத்தும். இது இவ்வளோ கோடிக்கணக்கில் போட்டு கட்டிங்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நான் மறைஞ்சிடுவேன், கொடுத்தவனும் மறைஞ்சிடுவான்.
ஆனால் உயிரோட
ஆனா நீ கொடுத்ததும் நான் செய்ததும் நிற்கும். அது எத்தனை லட்சம் பேருக்கு உதவும்.
இன்னொருத்தர்
அது மாதிரி செயல் இருக்கணும். அது நான் அதனால தான் அடிக்கடி சொல்றது, சுயநலத்துல பொது நலம் செய், பொது நலத்துல சுயநல வேலை செய்யாது.
செய்யாது.
கோயில் கட்ட பாருங்க, துட்டு கொடுங்கன்னு வசூல் பண்ணி போட்டு பாதி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ கொடுத்துட்டு பொண்டாட்டிக்கிட்ட பாதி எடுத்துன்னு கட்டாத.
ம்
நான் கோயில் கட்ட பாருங்க என் பணத்துல கட்டி ஊருக்கு கொடுத்துடும். அது சுயநலத்துல பொது நலம், அது பொது நலத்துல இது சுயநலம். இதனுடைய பாவத்தை சுமக்கிறியே, அது விடவே விடாது உன்னை. அதனால தர்மங்கள் அப்படி பண்ணணும், அதுதான் தர்மம். அந்த இருளருங்க நூற்றி இருபது குடும்பம் இருக்குது. கொரோனா ஸ்பீரியடு
ஆமாம் சாமி. அப்போ நானும் வந்தேன் சாமி, நானும் வந்தேன் சாமி.
வந்தீங்கல்ல, எங்கேயுமே வேலை வெட்டி கூட கிடையாது. நூற்றி இருபது குடும்பம் பட்னியா சாவுது.
நான் கவர்மெண்ட்டே கொடுக்க கொடுக்கல அந்த அளவுக்கு.
கவர்மெண்ட் இது வரைக்கும் கொடுக்கல எந்த கவர்மெண்ட்டும்.
கவர்மெண்ட்டே கொடுக்கல, கவர்மெண்ட்டே கொடுக்கல அந்த அளவுக்கு. நாம கொடுத்தோம். ஞாபகம்
அப்போ என்ன பண்ண, பத்து கிலோ அரிசி, பத்து கிலோ அரிசினா ரேஷன் அரிசி கிடையாது, நானூற்றி அறுபது ரூபா பத்து கிலோ.
நல்ல அரிசி பார்த்தேன் சாமி, நான் பார்த்தேன்.
பத்து கிலோ அரிசி, ஒரு லுங்கி, ஒரு புடவை, கையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
ஆமாம், கேஷ் ஹைலைட்டே அதான் சாமி.
கையிலே ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
கையில் காசு வேறு கொடுத்தீங்க.
ஆமாம். ரெண்டாவது சரி முடிஞ்சு போச்சுடான்னு பார்த்தா தொடர்ந்துச்சு. ரெண்டாவது வாட்டி ஒரு புடவை, ஒரு லுங்கி, கையில் ஆயிரம் ரூபாய், காய்கறி ஐநூறு ரூபாய்க்கு.
ஆமாம் சாமி.
இப்படி பண்ணணும் தர்மம். அவன் யாருன்னு ஓட்டா கேட்க போறேன்னா போய் அவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
இல்லை சாமி. ஆமாம்,
போன ரெண்டு மாதத்துக்கு முன்னே எங்கள் ஒருத்தர் புடவை அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த இவங்க தான் அமிச்சாங்க, கோயம்புத்தூர்கார் தான் அமிச்சாங்க. அந்த புடவை இங்கே ஒரு பத்து புடவை, அந்த பத்து பேர் பொம்பளைங்களை கூப்பிட்டு எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
போன மாதம் ஒருத்தர் புடவை எடுத்துன்னு கொடுத்துருந்தாரு. அந்த சாமான் பாத்த பாத்திரம் தொடக்கிறாங்கல்ல, அந்த பொம்பளைக்கு மூணு புடவை மூணு பேர் கொடுத்துட்டேன்.
ஆமாம்
இவங்களால நான் ஓட்டுக்கு போய் நிற்க போறேன்னா, தர்மம்ன்றது இப்படி இருக்கணும். கொடுத்ததை நீ மறந்துடணும். எதையாவது பத்து ரூபாய் கொடுத்துட்டு ஐம்பது ரூபாய் எதிர்பார்க்க கூடாது. அது பேர் தர்மம் இல்லை, அது பேர் கர்மம். அந்த மாதிரி இருக்கணும் தர்மங்கள் பண்ணால். ஒன்றும் இல்லை, இந்த ஒரு பொண்ணு ரெண்டு குழந்தைங்களை மூணு குழந்தைங்களை இட்டுன்னு வருது ஆம்பூர்ல இருந்து. அதில் ரெண்டு பசங்க நல்லா இருக்கிறானுங்க, ஒரு பையனுக்கு கிட்னி போயிடுச்சு, இது ஹார்ட்டு. பெங்களூரில் ஆப்ரேஷனு, காசு ஓ கேட்குறான் டாக்டர். கேட்பான், சும்மா பண்ணுவான்னா ஹார்ட் ஆப்ரேஷனா அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு ஒரு லட்ச ரூபாய் அமிச்சேன்.
ஆமாம். அப்பா
இது தர்மம். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டல் இன்சார்ஜரு ரெண்டு பசங்க காலேஜில் படிக்குது, வெளியே தள்ளிட்டான் காசு இல்லைன்ட்டு. அந்த ஆள் சம்பளம் வாங்கி கொடுக்குறேன் ஐம்பதாயிரம் கேட்டுன்னு எங்கெங்கேயோ கேட்குறான், கிடைக்கல. அப்புறம் டாக்டர் நம்ம டாக்டர் வந்து சொன்னார், மாதிரி காலேஜ் ஃபீஸ் கட்டல பசங்களை வெளியே தள்ளிட்டாங்க. சரி வர சொல்லுன்னு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன். ஏன்னா படிப்பு தடைப்பட்டுறக்கூடாது இந்த காசால், அவனால் முடியல, முடியாத நேரத்தில் நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு பண்ணேன்.
கூடாது.
இதுதான் தர்மம். தர்மம்னுட்டு நல்லா வசதியாக இருக்கிறவர் என்னங்க இப்போ ஒரு லட்சம் வச்சுங்க ரெண்டு லட்சம் வச்சுங்கன்னா நீ ஏமாற்ற போகிறேன்னு அர்த்தம். அது இல்லை தர்மம். தர்மம்ன்றது பாவத்தை பார்த்து நீ கொடுத்துக்கினே இருக்கணும், அதான் தர்மம். இந்த ஆசிரம் இப்போ சாப்பாடு போடுறோங்க, ஆசிரமத்துக்கு வரவங்க ஐநூறு பேர், ஐநூறு பேர் சாப்பிட்ணும். ஆனால் ஆயிரம் பேர் சாப்பிட்றாங்க.
ஆமாம் சாமி.
எங்கள் பையன் என்ன பண்ணா, இல்லைப்பா இதை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏதாவது ஒரு டோக்கன் சிஸ்டம் போட்டு ஆசிரமத்துக்கு வரவங்களுக்கு அவங்க அங்கே உபதேசம் அங்கே வர பணம் கட்டும் போது அவங்களுக்கு ஒரு டோக்கனை கொடுத்துட்டாக்கா இதை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நான் சொன்னேன்.
ம். ஆமாம் சாமி. ஆமாம் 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 சாமி.
இந்த விஷயத்தில் தலையிடாதீங்கடான்னு.
நானும் சொன்னேன் சாமி. அதை ஒரு கணக்கு ஒரு கணக்கு தெரியணும், கணக்கு தெரியணுன்றதுக்காக சாமி, வேற எதுவும் இல்லை சாமி.
அதான் ஏன்னா உங்களுக்கு தெரியும், அதான் இந்த கணக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன்?
சமைக்கிறது வசதியாக இருக்கும் சாமி.
ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துட்டான், வரப்போறான்னு தெரிஞ்சு போச்சு,
அப்போ நின்றுடுது சாமி சமைக்கிறது. திடீர்னு வந்து நம்ம என்ன சாமி பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது, செய்தான் ஆகணும்.
கரெக்டு தான், லேட் ஆகுதுன்னு சொல்கிறீங்களா, அதுக்காக தான் சொன்னேன் சாமி அதை.
ஏன்னா இது அன்னதானம்னு போட்டுட்டோம், அப்போ அது ஃப்ரீ.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக
இதில் வந்து நீ டோக்கனை கொடுத்துக்கணும், பில்லை கொடுத்துக்கணும், ஆளை எண்ணிக்கணும் இருந்தால் மற்றவன் ஏமாந்து போவான். நீ ஐநூறு பேர் கொடுத்துருவ, எழுநூறு பேர் வந்து நின்றுடுவான். சோறு தொண்ணும் போது எழுப்பிடுவியா?
முடியாது
முடியாது.
முடியாது.
அப்போ போட்டு தான் ஆகணும்.
ஆமாம்
அதுதான் அன்னதானம். ஆனால் ரெண்டு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு லட்ச ரூபாய் செலவாகுது.
ஆமாம்
பால் எவ்வளோ பால் அவர் நிர்மல் தான் வாங்கி கொடுக்குறாரு பால். ரெண்டு நாளைக்கும் பால் சப்ளை அவர் தான் பண்ணுற பால் தயிர் எல்லாம்.
எவ்வளோ செலவாகுது? ரெண்டு லட்ச ரூபாய் செலவு. சரி, ரெண்டு லட்ச ரூபாய் செலவாகுது. உலகத்தில் எந்த ஆசிரமத்தில் உபதேசங்கள் கொடுத்து குரு சோறு போடுறான்? எல்லா ஆசிரமும் கேன்டீன் வச்சுன்னுக்குறான். நீ போகும்போதே பணம் கட்டணும் சாப்பாட்டுக்கு.
காசு பணம் கட்டி சாப்பிடணும். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவன் டோக்கன் கொடுத்துருவான். அதை இதில் போய் கேன்டீனில் டோக்கனை கொடுத்தீங்கன்னா சாப்பாடு கொடுப்பான்.
கண்டிப்பாக
இந்த மாதிரி எங்கள் உலகத்தில் போட்டிருக்கிறான்?
கண்டிப்பாக கிடையாது.
ஒரே ஒரு இடம் உண்டு, பெங்களூரில் தர்மசாலாவில்.
வரவங்களெல்லாம் சாப்பிட போடுறாங்க.
ஆமாம், அந்த மாதிரியான தொண்டை நம்ம செய்யணும். மற்றவன் சாப்பிட்றத பார்த்து நம்ம ரசிக்கணும். நம்ம சாப்பிட்டு சந்தோஷப்படக்கூடாது. அது இல்லை தர்மம், அது இல்லை ஆன்மீகம். எப்பவுமே அடுத்து உனக்கு போட்டு சந்தோஷப்படணும், அதுதான் ஆன்மீகம். நல்லா இருக்கிறவனுக்கு தர்மம் பண்ணுறேன்னு போய் போடக்கூடாது. போட்டீங்கன்னா நீயே அவனை கெடுத்துன்னுக்கிறேன்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா இந்த அம்மா உணவகம் இருக்குது தெரியுமா, முட்டாள்தனமான வேலை அது தெரியுமா, பயங்கர முட்டாள்தனமான வேலை.
ஆமாம் சார்.
அது வந்து அவங்க விளம்பரப்படுத்துறதுக்கு வச்சுக்கினாங்க. அத்தை வேலை வெட்டிக்கே போகிறதில்ல, பொண்டாட்டி புள்ள குட்டி பட்டினி ஆகுது. இவன் என்ன பண்ணுறான், கடை கடையாக போய் உட்காந்துங்கிறவங்களாம் ஒரு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு, நாலு ரூபா கட்சின்னு போய் சாப்பிட்டு வந்து படுத்துக்கிறான் கோயிலாண்ட. இது பண்ணக்கூடாது. இது இல்லை தர்மம். தர்மன்றது அவனால் சம்பாதிக்க முடியாது, அவனால் வேலை செய்ய முடியாது, அவங்களால நடக்க முடியாது, அவங்களுக்கெல்லாம் பண்ணுறது தான் தர்மம். முடியிறவனுக்கெல்லாம் பண்ணுறது தர்மம் இல்லை, அது அவனையே கெடுக்கிறது வேலை அது. இப்போ உனக்கு எல்லாம் முடியும், நான் வாரம் ஒரு ஐநூறுரூபா கொடுத்துருந்தேன்னா என்ன பண்ணுவேன்? சுகமாக இருப்பேன், எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டேன். இது நானே உன்னை கெடுக்கிற மாதிரி ஆகிடும்.
கெடுக்கிற மாதிரி.
கொரோனா பீரியடில் சீடருங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணேன், அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்கடான்ட்டு. ஏன்னா பொறுப்பு இல்லை. முருகேசனுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தேன். சக்திவேலு இதில் திருப்பத்தூரில் அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சேன். ராஜவேலுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிச்சேன். ஏன்னா பொழப்பு கிடையாது, குடும்பம் இருக்குது, பட்னியும் பைசியமாக கிடப்பான். எவன் எந்த குருவானா இந்த வேலை செய்வானா? உலகத்தில் பார்த்துக்கிறீங்களா?
ஆச்சரியம் சார்.
ஏன் செய்கிறோம்? நான் தான் அவன், அவன் தான் நானும் நினைக்கிறேன். நான் நான் பட்டாலும் கஷ்டம்தான், அவன் பட்டாலும் எனக்கு அந்த கஷ்டம்தான். சீடா அவன் நல்லா இருக்கணும். அப்போ என்ன பண்ண முடியும்? நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணு. இப்படி மனப்பக்குவத்தை வளர்க்கணும். அவனுக்கு ஏங்க கொடுக்கணும், இவனுக்கு ஏங்க கொடுக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டுனாவே நீ கரும்பி ஆயிட்டேன்னு அர்த்தம். அந்த வழிக்கு இப்போ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடாது. அப்படி ஆன்மீகத்தை விட்டு விலகிட்டு அப்படி இருக்கலாம்.
ம்
ஆன்மீகத்தில் இருந்துக்குன்னு அந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்கிக்க கூடாது. ஆன்மீகம்ன்றது பரந்த மனசு இருக்கணும், குறுகிய மனசாயிடக்கூடாது. இதுதான் ஆன்மீகம். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க.
ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னா கடன்கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்றீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.